புலிக்குகை. இந்த இடத்துல புலிகள்லாம் வந்து இருக்குமா, இங்கே தான் வாழ்ந்திருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதாங்க கிடையாது. இது புலி குகைன்னு சொல்கிறோமே தவிர புலிகள் வந்து இங்கு வசிக்கவில்லை, சுற்றிலும் புலிகளும் கிடையாது. ஆனால் நம்ம சங்க இலக்கியத்தில் பார்ப்போம், புலி வந்து இருந்து தங்கிய சென்ற இடம் அப்படின்னு. அந்த மாதிரி இங்கே எதுவும் கிடையாது. இது வந்து யார் கட்டினது, எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தோம்னா மகாபலிபுரம் போகிற வழியில் முதல்ல இருக்கிறது புலிக்குகை தான். இங்கே இருந்து தான் உள்ளே அப்படியே உள்ளே போகலாம். இந்த வந்து சாளுவன் குப்பம் என்ற இடத்துல தான் இந்த புலிக்குகை காணப்படுகின்றது. கடற்கரை கோவில்களுக்கு முன் உதாரணமாக இருக்கக்கூடியது. கடற்கரை கோவில் அப்படின்னு சொல்லும்போது மலைகளில் கட்டுனாங்களா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. கடற்கரை அருகிலே எந்த மலைகளும் கிடையாது. ஆனால் பாறைகளும் குன்றுகள் மட்டும் உண்டு. அந்த பாறைகளை வெட்டி தான் கட்டினார்கள். இதை யார் கட்டினது முதல்ல என்பது பார்த்தோம்னா மகேந்திரவர்மன் தான். குடவரை கோவில் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு அப்புறமா அவருடைய மகனான நரசிம்மவர்ம வாதாபி கொண்டான் சொல்லப்படுகின்றவர், அவர்தான் இந்த புலிக்குகையை கட்டினார். ஆனால் இங்கே உத்து பார்க்கும் பொழுது புலிகளே கிடையாது. இது அப்போ என்ன தலை? இது பதினோரு தலைகள் அரைவட்டமாக செதுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பெரிய பாறை, அந்த பாறையில் இப்படி அழகாக அரைவட்டத்தில் செதுக்கி நடுவில் ஒரு அறையும் வைக்கப்பட்டு இருக்கிறது. அது என்ன, எதுக்கு என்பதை பற்றியெல்லாம் விரிவாக இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதனால் நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா புரியும், பல ரகசியங்களும் வெளிப்படும். இந்த குகையை பற்றி நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது, நரசிம்மவர்மர் தான் கட்டினார். ஆனால் கட்டுகின்ற பொழுது இது புலிக்கு பதில் இதனுடைய தலைகள் ஒவ்வொன்றும் சிங்கங்களே ஆகும். சரி, சிங்கம் ஏன் அதை வந்து சிங்கத்தை வச்சுட்டு புலி குகை அப்படின்னு சொல்கிறாங்க, எப்படி அழைக்கிறாங்க, எதுக்காக இப்படி அழைக்கிறாங்கன்றது விவரமாக வந்து ஆய்வுக்குரிய செயல்பாடாக தான் இருக்கு. நரசிம்மவர்மரை எடுத்துக்கிட்டோம்னா அவருடைய ஆட்சி காலத்திலே அரசு சின்னமாக இருந்தது சிங்கம்தான். அப்போது சிங்கத்தை தான் அவர் அங்கே என்ன பண்ணணும், தன்னுடைய செதுக்கிய அந்த கோவிலுக்குள்ளே வச்சிருக்கணும். ஆனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா இது சிங்கம்தான். இந்த சிங்கத்தினுடைய தலையில் பார்த்தீங்கன்னா ஒரு கிரீடம் வச்சிருக்காரு. யாருமே சிங்கத்துக்கு கிரீடம் போட்டதே கிடையாது. நரசிம்மவர்மர் மட்டும்தான் தன்னுடைய அரசு சின்னத்திற்கு மரியாதை கொடுக்கணும் என்பதற்காக அது தன்னுடைய தலையில் சிம்மாசனத்தில் அமரும் பொழுது வீற்றிருக்கக்கூடிய அந்த கிரீடம் போலவே இந்த புலிகளுக்கும் கிரீடத்தை அணிவித்திருக்கிறார். புலிகள் அல்ல, சிங்கங்களுக்கு என்பதை நாம் தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அது மட்டுமே கிடையாது, எதுக்காக அவர் சிங்கத்தை வச்சிருக்காருன்னா அவருடைய அரசு சின்னம், ஒவ்வொரு அரசுக்கும் ஒரு சின்னம் இருக்கும். இவருடைய சின்னம் சிங்கம். காட்டுக்கு ராஜா யாருன்னு கேட்டோம்னா சிங்கம்தான். அப்போ அந்த சிங்கத்துக்கு மணிமகுடம் சூட்டணும் இல்லையா? செதுக்கப்பட்ட புலிசி குகைக்கு மகுடம் சூட்டி அழகு பார்த்துருக்காங்க. சரி, ஒன்று. அடுத்தது வந்து ரகசியம் என்ன என்று பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு அறை இருக்குது. நல்லா உத்து பார்த்தோம்னா படிக்கட்டுங்க இருக்குது. ஆனால் அந்த படிக்கட்டு ஏறினா உள்ளே வந்து அமர்ந்து கொண்டு பார்க்கக்கூடிய ஒரு அறை. அது என்னென்னா இப்போல்லாம் மேடைன்னு சொல்லுவோம். இந்த மேடைகளில் உட்காந்துட்டு தான் ராஜா என்ன பண்ணுவார், எதிரில் நடக்கிற உற்சவங்கள், அதுக்கப்புறமா நாடக மேடைகள், நாடகங்களை எல்லாமும் பார்க்கறது இந்த இடம்னு சொல்லலாம். இப்போ ஒரு விழா நடக்குது, உற்சவம் நடக்குதுன்னா அப்போ அரசர் வந்து அங்கே இருந்தாங்கன்னா நாட்டியங்கள் நடைபெறும். அந்த காலத்தில் அதிகமாக நாட்டியங்கள் தான் அதிகம். அப்போ இவர் வந்து இந்த மேடையில் அமர்ந்து கொண்டு நாட்டியமாக பார்ப்பார். எதிரில் வந்து நாட்டிய பெண்கள் வந்து நடனம் ஆடுவார்கள். சரி, அப்போ ஜனங்கள் எல்லாம் வந்து சூழ்ந்து உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. இது சரி. இது நாட்டிய அரங்கோ அல்லது உற்சவமோ உள்ள திருவிழாவோ எது நடந்தாலும் அரசர்கள் அவர்களுடைய குடும்ப வாரிசினரும் இங்கே அமர்ந்து கொண்டு பார்க்கக்கூடிய பீடம், மேடை இதுதான். ஓகே, சரி, நமக்கு சந்தோஷம். ஆனால் இந்த பக்கமாக வாங்க. இந்த சைடில் பார்த்தோம்னா ரெண்டு ஜன்னல் மாதிரி ஒரு வட்டம் போட்டு, அரை வட்டம் போல் போட்டு ஒரு ரெண்டு இடம் ஜன்னல் போல் இருக்குது. இந்த ஜன்னல்கள்லாம் எதுக்காக வச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அரசு பெண்கள் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த புறத்தில் இருக்கவங்கெல்லாம் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, மக்களுக்கு மத்தியில் வரமாட்டாங்க. அப்படிப்பட்டவர்கள் அங்கே நின்று பார்க்கலாம். அடுத்தது வந்து அரசருக்கு பாதுகாப்பு கொடுக்கணுமே என்பதற்காக அங்கே இருந்து காவலாளிகள், இராணுவ வீரர்களைப் போல இருப்பவர்கள் அங்கிருந்தும் அரசருக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்கலாம். எதுவாக இருந்தாலும் இது இடம் சிறப்பு, சென்று பார்க்கலாம். குகை கோயிலை சுற்றிலும் பனை மரங்கள் தான் அதிகமாக இருக்குது. ஏன் பனை மரங்கள் ஏன் இந்த பாறைக்கு பின்னால் நிறைய வச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, மண் அரிப்பை தடுப்பதற்கும் சுனாமி போன்ற நீர்நிலையில் நமக்கு வரும் பொழுது கஷ்டங்களை தடுக்கிறதுக்கும் இந்த பனை மரம் நமக்கு உறுதுணையாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.